மகாபெரிவாச்சரணம். திருப்பாவை இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். இத்தனை பாசுரங்களில் என்ன செய்தாள் என்றால், தன்னுடைய தோழிகளாக இருக்கக்கூடியவர்களை 10 பெண்களை, அதாவது பக்தர்களை அப்படின்னு சொல்வதற்காக அவர்களை துயில் எழுப்பி சென்று அவளை அழைத்து சென்றாள். அடுத்ததாக இப்பொழுது எங்கே வந்து நிற்கிறாள்? கண்ணனின் அரண்மனைக்கு முன்னே வந்து நிற்கிறாளாம். அங்கே வாயில் காப்போன் இருப்பார்கள் இல்லையா, அவர்களிடம் சென்று பாடுவது போல் இந்த பாசுரம் இருக்கிறது. அப்ப இந்த பாசுரத்தில் முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், இங்கு வாயில் காப்போன் என்று யாரை குறிப்பிடுகிறார்கள் என்றால் ஆச்சாரியார்களை குறிப்பிடுகிறார்கள். நாம் நல்வழிப்படுத்துவதற்கு, நாம் நல்வழி நடக்க, நம்மை நல்வழிப்படுத்த, நம்மை சரியான வழியில் அழைத்து செல்வது ஆச்சாரியார்கள். அதனால் அவர்களிடம் அந்த அனுமதி கேட்கிறோம் இல்லையா, அந்த கதவை திறந்து விடச் சொல்லி கேட்கிறோம் இல்லையா, அப்ப நமக்கு ஞானத்தின் வழியை காட்டச் சொல்லி அவர்களிடம் நாம் கேட்கிறோம். ஆக எங்கு கோயில் காப்பான் அப்படின்னு சொன்னாலும் வாயில் காப்போன் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் ஆச்சாரியர்கள் என்று சொல்கிறார். சரி, இப்ப ராமாயணத்தோடு இணைந்த ஒரு வாக்கியம் என்னவென்று பார்க்கலாமா? இங்கு நென்னலே வாய் நேர்ந்தான் என்று ஆண்டாள் அந்த வாயில் காப்போனிடம் சொல்கிறார். கண்ணன் எங்களுக்கு முன்னமே அனுமதி கொடுத்து விட்டான், இங்கு வருவதற்கு, என்னை பார்ப்பதற்கு உங்களுக்கு எப்பொழுதும் அனுமதி உண்டு, உங்களுக்கு எந்நேரமும் கதவு திறந்திருக்கும் என்று எங்களிடம் சொன்னான் என்று ஆண்டாள் அந்த வாயிற்காப்போனிடம் சொல்கிறாளாம். இதே நிகழ்வு எங்கே நிகழ்ந்தது என்றால் ராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில். இப்பொழுது கைகேயினால் தசரதன் என்ன ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்? ராமனை காட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அதை அவனிடமும் சொல்லி ஆகிவிட்டது. இப்பொழுது கைகேயின் மூலமாக அவன் தெரிந்து கொண்டு விட்டு இப்பொழுது அதற்கும் சரி என்று மலர்ந்த முகத்தோடு கௌசல்யிடம் செல்கிறாள். கௌசல்யை தானும் உன்னிடம் வருவேன் என்று சொல்லும் பொழுது கணவன் இருக்கும் இடத்தில்தான் மனைவி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்திவிட்டு அடுத்தது சீதையிடம் வருகிறார். சீதையிடம் இதுபோல் நான் வனத்திற்கு செல்கிறேன், இங்கு இருந்து நீ மாமனார் மாமியாரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பரதன் உன்னை உன்னுடைய தம்பி போல் நினைத்து பார்த்துக்கொள், சத்ருகனனை உன்னுடைய மகனாக நினைத்து பார்த்துக்கொள், ஏனென்றால் அவர்கள் இருவரும் என்னுடைய உயிர் போன்றவர்கள் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் சீதை பலவிதமாக சமாதானம் செய்து தானும் வருவேன் என்று கிளம்பி விடுகிறார். சரி, இருவரும் வந்து விட்டார்கள். வெளியே லக்ஷ்மணன் நிற்கிறார். லக்ஷ்மணனிடம் இதுபோல் நாங்கள் சென்று வருகிறோம், நீ அனைவரையும் பத்திரமாக பார்த்துக்கொள் என்று சொல்லும் பொழுது லக்ஷ்மணன் அழகாக சொல்வானாம், அண்ணா நீ எனக்கு முன்னமேயே அனுமதி கொடுத்து விட்டாயே, இது என்ன இப்பொழுது மாற்றி பேசுகிறாய், அதேதான் நென்னலையே வாய் நேர்த்தாய் அப்படின்னு சொல். ராமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன லக்ஷ்மணா, இப்பொழுதுதான் இது போல ஒரு உத்தரவு கிடைத்திருக்கிறது, நான் ஒவ்வொருவரிடமும் சொல்லிக் கொண்டு வருகிறேன், உன்னை நான் இப்பொழுதுதானே பார்க்கிறேன், நான் எப்பொழுது உனக்கு அனுமதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சீதையிடம் என்ன நீ சொன்னாய்? பரதனை தம்பி போல் பார்த்துக்கொள், சத்ருக்கனனை மகனை போல் பார்த்துக்கொள் என்று சொன்னாயே தவிர லக்ஷ்மணன் என்ற ஒரு வார்த்தையை நீ சொல்லவே இல்லையே அண்ணா. அப்படி என்றால் என்னை நீ அழைத்துச் செல்கிறாய் என்றுதானே அர்த்தம் என்று சொன்னானாம். ஆக சீதையிடம் பேசியது லக்ஷ்மணனுக்கு கேட்டுவிட்டது. அதை கேட்டு சொல்கிறான். ஏனென்றால் ஆதிசேஷ அம்சம் இல்லையா, ஆதிசேஷனுக்கு கேட்கும் சக்தி அதிகமே. அப்பொழுது இவனுக்கும் கேட்டுவிட்டது என்று புன்னகைத்து கொண்டே லக்ஷ்மணா சரி நீயும் வா என்று அழைத்து சொல்வாராம். அதுபோல் நேர்ந்த அந்த ஒரு நிகழ்ச்சி தான் இங்கே நன்னலையே வாய் நேர்ந்தான். மகாபெரியவா சரணம்.